இதற்கிடையில் முனிவரின் கோபத்தால் ஆசிரமத்தை விட்டு வந்த ரேணுகா காடுகளைக் கடந்து பயணிக்க ஆரம்பித்தாள். ஜமதக்னியின் சாபத்தால் அவளால் உணவும் தண்ணீரும் பெற முடியவில்லை. பழங்குடியினர் வசிக்கும் பகுதியை அடைந்தார். அந்த மக்கள் பொதுவாக சந்தாலவாடிகா என்று அழைக்கப்பட்டனர். அங்கே ரேணுகா ஒரு பெண்ணின் வீட்டை அடைந்தாள். மாதன் சமூகத்தைச் சேர்ந்த இவர் மாதங்கி என்று அழைக்கப்பட்டார். மாதங்கி ரேணுகாவை மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் ஏற்றுக்கொண்டார் மற்றும் தோல் நோய்க்கு மருத்துவ வேர்கள் மற்றும் மூலிகைகள் மூலம் சிகிச்சை அளிக்கத் தொடங்கினார். 4 நாட்கள் கழித்து ஜமதக்னி முனிவரை சந்திக்க ரேணுகா சென்றபோது மாதங்கியும் துணையாக உடன் வந்தாள். ஜமதக்னி முனிவர் ரேணுகாவை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தார். ரேணுகாவால் நடந்த முழு விஷயத்தையும் அறிந்தார். ஆனால் அவர் இன்னும் ஒரு மனிதராக இருப்பதால் அவளை ஏற்றுக்கொள்ளத் தயங்கினார். மேலும் அவளுடைய ஆன்மா விடுதலை பெற நினைத்தார். அவளது ஆன்மாவையும் மனதையும் சிற்றின்பங்களில் இருந்து விடுவிக்க நினைத்த ஜமதக்னி சிறிது நேரம் யோசித்து அவளது தலையை துண்டித்து கபால மோட்சத்தைக் கொடுக்க முடிவு செய்தார். முனிவர் தனது 4 மூத்த மகன்களை அழைத்தார். ஆனால் அவளுடன் இருந்த பற்றுதலால் அவர்களால் அதைச் செய்ய முடியவில்லை. முனிவர் பரசுராமரை அழைத்து ரேணுகாவின் தலையை கொய்யக் கூறினார். தந்தையின் கட்டளையின் காரணத்தை புரிந்து கொண்ட பரசுராமர் தன் தாயின் தலையை துண்டிக்க முயன்றார். ஆனால் அதன் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாத மாதங்கி ஆத்திரமடைந்த பரசுராமரை தடுக்க அவளது தலையையும் வெட்டினார்.